வலதுசாரி ரொம்ப துப்போக்கு முன்னே போதும் இல்லாத ஆதரவத்தோடு செயல்பட தொடங்கி இருக்காங்க வாழ்ந்து நம்பக்கூடிய மக்கள்கிட்ட பொய்களை அவதூறுகளை பிற்போக்கு எண்ணங்களை தேன் தடவி மாற்றங்களால் கொண்டு போய் டிரைவ் பண்றாங்க இந்தியாவிலேயே பிஜேபிக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரே மாநில நம்முடைய திமுக அவங்களால வெற்றி கொள்ள முடியாதது நம்முடைய தமிழ்நாட்டை மட்டும்தான் அதனால தான் அமித்ஷா போன்றவருக்கு நம்ம மேலே எரிச்சல் நீங்கள் இல்லை உங்கள் சங்கிப்படையே கூட்டிக்கிட்டு வந்தாலும் உங்களால் ஒன்றும் இங்கே பண்ண முடியாது இது தமிழ்நாடு எங்களுடைய கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டிருக்கீங்க அன்போடு வந்தா அரவணைப்போம் ஆணவத்தோடு வந்தால் அடிபடைய மாட்டோம் எதிர்த்து நிற்போம் உதயநிதி மோஸ்ட் டேஞ்சரஸ் ஒவ்வொரு தலைமுறைக்கு முன்னாடியும் ஒரு வரலாறு ஒரு கடினமான கேள்வியை உண்டு

இங்க ஸ்டாக்ஸ் எல்லோருக்கும் என்னுடைய முதல் வழக்கம் இன்னைக்கு தொழில்நுட்பம் எவ்வளவோ பெருகிடுச்சு அந்த அளவுக்கு உங்களுடைய கடமையும் பெருகிடுச்சு ஒன்றியத்தில் பாஜக அரசு மூன்றாவது முறையா ஆட்சி அமைச்சிருக்கக்கூடிய இந்த ஆணவத்தில் வலதுசாரி அமைப்புகளும் பிற்போக்கு சக்திகளும் ரொம்ப வேகமாக முன்னைய போதும் இல்லாத ஆக்ரோஷத்தோடு தொடங்கி தொடங்கியிருக்காங்க வெளுத்ததெல்லாம் பால் நம்பக்கூடிய மக்கள்கிட்ட பொய்களை அவதூறுகளை பிற்போக்கு எண்ணங்களை தேன் தடவி வார்த்தைகளால் கொண்டு போய் சேர்க்க ட்ரை பண்றாங்க எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன் எல்லோரும் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் வாட்ஸ் குரூப்ல இருப்பீங்க சொந்தங்கள் தங்களோட அன்பை உணர்வை பரிமாறிப்பீங்க ஆனா அதில் ஒருத்தர் மட்டும் எதை பத்தியும் கவலைப்படாம விஷம் தேர்ந்த கருத்துக்களை ஃபார்வர்ட் பண்ணுவாங்க பலரும் ஏதோ படிக்காம அனுப்பியிருக்காருன்னு கடந்து போயிடுவோம் அதை அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு அவரும் தொடர்ந்து மெசேஜ் அனுப்புவார் அப்படிப்பட்டவங்களுடைய பிற்போக்கு கருத்துக்கள் தொற்று நோய் மாதிரி வேகமா பரவும் அதை தடுக்கணும்னா அதுக்கு மாற்று மருந்தான நம்முடைய கொள்கைகளையும் நாம தீவிரமா பரப்பணும் பொய்யை பேசுறதுக்கு ஒருத்தர் தயங்காத போது உண்மையை பேசுறதுக்கு நெஞ்சில உரம் இருக்க நாம ஏன் தயங்கணும் எதுக்காக இதை சொல்றேன்னா இப்ப நம்ம தோல்ல தமிழ்நாட்டையும் தமிழ் மொழியையும் காக்க வேண்டிய கடமை மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவையும் நாட்டோட பன்முகத்தின் காக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு இந்தியாவிலேயே பிஜேபிக்கு எதிராக ஐடியாலஜிக்கல் ஃபைட் பண்ணிக்கிட்டு ஒரே மாநில கட்சி நம்முடைய திமுக தான் அவங்களால வெற்றி கொள்ள முடியாதது நம்முடைய தமிழ்நாட்டை மட்டும்தான் அதனால தான் அமித்ஷா போன்றவருக்கு நம்ம மேல எரிச்சல் பேசுனாங்கல்ல அண்மையில் கூட என்ன பேசினார் அவரு பீகாரை ஜெயிச்சிட்டோம் அடுத்த டார்கெட் தமிழ்நாடு தான் சொல்ற மாண்புமிகு அமித்ஷா அவர்களிப்படையே கூட்டிக்கிட்டு வந்தாலும் இது தமிழ்நாடு எங்களுடைய கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டீங்களா அன்போடு வந்தா அரவணைப்போம் ஆணவத்தோடு வந்தா அடிபடைய மாட்டோம் எதிர்த்து நிற்போம் மீண்டும் சொல்றேன் அன்போடு வந்தா அரவணைப்போம் ஆணவத்தோட வந்தா அடிபணைய மாட்டோம் எதிர்த்து நிற்போம் உங்களை ஜெயிச்சு காண்பிப்போம் இந்த மாபெரும் இயக்கத்தை பேரறிங்க அண்ணா அவர்கள் தொடங்கினப்போ அவருக்கு வயசு நாற்பது தலைவர் கலைஞருக்கு இருபத்தி அஞ்சு வயசு தான் பேராசிரியர் நாவலர்னு பலரும் அவங்களோட இருந்தவங்க அத்தனை பேருக்கு இருபதுகள் தான் இருந்திருக்கிறாங்க அவங்க எல்லாம் எப்படி ஃபயராகி இருந்தாங்க என்பதற்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் தலைவர் அவர்கள் தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றம் என்ற அமைப்பை உருவாக்கினார் அதனுடைய முதலாம் ஆண்டு நிறைவுக்கு புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் இருந்து ஒரு வாழ்த்து பா வந்துச்சு அந்த வாழ்த்துப்பால புரட்சிக்கவிஞர் எழுதின வரிகள் தான் கிளம்பிற்றுக்கான் தமிழ சிங்க கூட்டம் கிழித்தெரிய தேடுதுகான் பகை கூட்டத்தை இந்த லைனை போதே அந்த இளைஞர்கள் எப்படி ஃபயராக இருந்திருப்பாங்கன்னு உங்களுக்கு புரியும் அந்த ஃபயர் பிராண்ட் தான் நம்ம திமுக இது எதெல்லாம் இந்த தமிழ் சமுதாயத்துக்கு பின்னுக்கு இழுக்குமோ எது எதெல்லாம் தமிழ்நாட்டை இருட்டுக்குள்ள தள்ளுமோ அது எல்லாத்தையும் தோற்கடிச்ச புது வரலாறு படைச்சோம் சும்மா எடுத்தோம் கவிழ்த்தோம்னு இங்கே எதையும் பண்ணிடல திரு திருவா வீடு வீடாக போய் பேசி டீ கடையும் சலூனுமே அரசியல் மேடைகளாக மாற்றி மக்களை எஜுகேட் பண்ணோம் உலக வரலாற்றை எல்லாம் சொல்லி நாம் ஏன் இன்னும் பின்தங்கிய நிலையில் இருக்கோம்னு எடுத்து சொல்லி மக்களுக்குள்ள நல்ல மாற்றத்துக்கான விதைய சிந்தனையாக விதைச்சாங்க அண்ணா பேசுறார் கலைஞர் பேசுறார் நாவலர் பேசுறார் பேராசிரியர் பேசுறாருன்னு சொன்னா மக்களும் குடும்பம் குடும்பமாக வந்து அவங்க பேச கேட்பாங்க அவங்க பேச்சில் சொன்னதையெல்லாம் மக்கள் அவங்க அவங்க ஊர்ல எடுத்துக்கிட்டு போய் சொல்லுவாங்க திராவிட உணர்வை அப்படியெல்லாம் வளர்த்தாங்க தமிழை நசுக்க வந்த இந்தி ஆதிக்கத்தை விரட்டினாங்க அதனாலதான் ஏ தாழ்ந்த தமிழகமே அப்படின்னு கவலைப்பட்ட காலத்தை மாத்தி இப்போ திரும்பி பாருங்க தமிழ்நாட்டை என்று சொல்லுகிற காலத்துக்கு நாம் வந்திருக்கிறோம் அவங்க ஜெனரேஷன் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்ததும் அவங்களுடைய உழைப்பையும் தியாகத்தையும் கொள்கை உணர்வையும் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு போகணும்னு தலைவர் அவர்கள் சிந்தித்து எண்ணி உருவாக்குனதுதான் இந்த இளைஞர் அணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஜூலை இருபதாம் தேதி மதுரை ஜான்சி அணி பூங்காவில் இளைஞர் அணியை தொடங்கினோம் அந்த கூட்டத்தில் பேசின தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னார் சோதனைகள் வேதனைகள் தோல்விகள் அடக்குமுறைகள் சிறைச்சாலைகள் சித்திரவதைகள் எல்லாம் படைகூட்டி வந்தாலும் இந்த கழகம் அசைந்து விடாமல் தொலைந்து விடாமல் மறைந்து விடாமல் ஒளிவிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அடித்தளம் நம்முடைய அமைப்பு முறை அதோட நம்முடைய லட்சிய பயணம் சேர்ந்து தொடரும் முழங்கினார் இளைஞரணிய அறிவிச்சிட்டோம்னு சும்மா இருந்துடல இதுக்கான கட்டமைப்பை பலப்படுத்தணும்னு முதல்ல ஐவர் குழுவை ஏற்படுத்தினார் அதற்கடுத்து ஏழு பேர் கொண்ட குழுவை தலைமை கழகம் நியமித்தது அந்த குழுவிலே நான் ஒருவன் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் கஜித்துக் கொண்டிருக்கிற கூடிய நம்முடைய திருச்சி சிவா பாலாஜா அசேன் பருதி இளம் தாரைமணியன் ஜெயம் ஸ்பஞ்சவர்ணம் எஸ் ஆகியோரெல்லாம் இருந்தோம் நாங்கள் எல்லாம் தமிழ்நாடு முழுக்க ஊர் ஊராக கிராம கிராமமாக திரு திருவாக போனோம் இளைஞர்களை சந்திச்சோம் கழகத்தொடர் கொள்கைகளை எல்லாம் எடுத்து சொன்னோம் தந்தை பெரியார் மன்றம் அறிஞர் அண்ணா மன்றம் சிட்டி பாபு பண்ணுறோம் எம்ஆர் ஆர் பண்ணுறோம் சத்தியவானை முத்து மன்றம் கலைஞர் படிப்பகம் அஞ்சுகம் படிப்பகம் டாக்டர் நடேசனார் படிப்பகம் டி எம் நாயர் வாசகர் வட்டம் சர்பிடி தியாகராயர் வாசகர் வட்டம்னு ஊர் ஊராக சென்று மன்றங்களை அமைச்சோம் கொள்கைகளை கூறுபடுத்தியது மட்டும் இல்ல மக்களையும் சந்திச்சு கழகத்தை வளர்த்தோம் இந்த பயணத்துல நாங்க சந்திச்ச சந்திக்காத சோதனைகளே இல்லை துன்பங்களை இல்ல துரோகங்களே இல்ல தாண்டி கழகத்தோட லட்சிய பயணத்துக்கு துணை நின்றது நாங்க வளர்த்த இளைஞரணி அந்த பணியை தம்பி உதயநிதி கிட்டையும் உங்ககிட்டையும் ஒப்படைச்சிருக்கிறோம் அவரும் தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து இன்னும் பவர்ஃபுல்லா செயல்படுறாரு இன்னும் சொல்லணுமா இறங்கி அடிக்கிறாரு கொள்கை எதிரிகள் உதயநிதி மோஸ்ட் டேஞ்சரஸ் புலம்புறாங்க அந்த அளவுக்கு கொள்கையிலே ஸ்ட்ராங்கா இருக்காரு கழகத்துக்கு எது தேவை என்று உணர்ந்து செயல்படுகிறார் உதயநிதி முதல்ல கட்டமைப்பை வலுப்படுத்தணும்னு லட்சக்கணக்கான இளைஞர்களை கழகத்தில் கொள்கை ரீதியா ஸ்ட்ராங்கா பாசறை கூட்டங்களை நடத்தினார் இருக்கிற தலைமுறையினரும் புரிஞ்சிக்க வேண்டும் என்பதற்காக புது பேச்சாளர்கள் அவசியம்னு உணர்ந்து ஃபர்ஸ்ட் செட்டில் இரநூறு பேரை உருவாக்கினார் அவங்க பேச்சையெல்லாம் கழக மேடையில் கேட்கும்போது எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கு அடுத்த இளைஞர்களான நீங்கள் இன்னும் ஷார்ப்பாக பேச ஸ்ட்ராங்காக களமாட நிறைய புத்தகங்கள் உருவாகணும் அதுக்காக முத்தமிழ் அறிஞர் பேரில் பதி பதிப்பகம் தொடங்கினார் சரி இதெல்லாம் செஞ்சுட்டோம்னு சும்மா இருக்கலை இதெல்லாம் உங்களுக்கு வந்து சேரணும்னு அறிவு திருவிழா நடத்துறாரு பல இடங்களில் லைப்ரரி ஆரம்பிக்கிறார் இதுதான் ஒரு பொலிட்டிஷியனுக்கு குவாலிட்டி சரி உதயநிதி செய்கிறார் அப்படின்னு அடுத்து நீங்க என்ன செய்யணும் அதை பற்றி கூட உதயநிதி இங்க சொன்னார் நம்மளோட லெகசியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் கழகத்தை வளர்க்கிற பணியில கொள்கை விதைக்கிற பணிகளை ஈடுபடணும் காலையில முரசொலி படித்த பிறகு அதுல வெளியாகி இருக்கக்கூடிய கட்டுரைகள் கருத்துக்கள் தலையங்கங்கள் திராவிட பார்வைகள்னு எல்லாவற்றையும் உங்களால முடிஞ்ச அளவுக்கு எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேருங்க அது எல்லாத்தையும் சுருக்கமா இன்றைய இளைஞர்களுக்கு புரிகிற வகை வரை வகையில கிரியேட்டிவா மாற்றி உங்களுக்கு என்ன ஒரு ஸ்டைலில் பேசி எழுதி கொண்டு போங்க அவங்களுக்கு விழிப்புணர்வையும் தெளிவையும் ஏற்படுத்தி தமிழ்நாட்டை உயர்த்தக்கூடிய கழகத்தின் பாதையில் அவங்களை கொண்டு வரணும் இங்கே கூடியிருக்கக்கூடிய இளைஞரணி தம்பிகளுக்கு சொல்கிறேன் ஒவ்வொரு தலைமுறைக்கு முன்னாடியும் ஒரு வரலாறு ஒரு கடினமான கேள்வியை முன்வைக்கும் அதுக்கு ரியாக்ட் பண்ண முடியாமல் மண்டியிடக்கூடியவங்களை வரலாறு மறந்துடும் மக்களும் மன்னிக்க மாட்டாங்க ஆனா வரலாறு முன்வைக்கிற கேள்விகளை எதிர்த்து ஃபைட் பண்ணி வரலாற்று திருத்தி எழுதுறவங்களை மக்களும் மறக்க மாட்டாங்க வரலாறு மறக்காது எல்லாம் வரலாறு படைக்கணும் அதுக்கு எப்போவும் மக்களோட மக்களாக நீங்க இருக்கணும் மக்களுக்காக இருப்பது தான் அரசியல் அந்த அரசியலை செய்யத்தான் உங்க எல்லாருக்கும் பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கு மக்கள்கிட்ட போங்க அவங்க கூடவே வாழுங்க அவங்களுக்காக குரல் கொடுங்க இதுதான் உங்களுக்கான டாஸ்க் அரசியலு எதிர்பார்க்காதீங்க கடுமையாக உழைக்கக்கூடியவங்களுக்குத்தான் இடம் கிடைக்கும் அந்த இடம் கட்சி பொறுப்பில் மட்டும் இல்ல மக்கள் மனசுலயே நிரந்தரமாக இருக்கும் பேரங்க அண்ணா அவர்கள் தலைவர் கலைஞரின் உழைப்பை பாராட்டினார் தலைவர் கலைஞர் என்னை பத்தி சொல்லும் போது உழைப்பு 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 இப்ப நானும் தம்பி உதயநிதி அவர்கள் உழைப்பை பார்க்கிறேன் அதே உழைப்பு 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 அதைத்தான் உங்க கிட்டையும் எதிர்பார்க்கிறேன் அந்த உழைப்புக்கு இருக்கக்கூடிய இளைஞரணி படை தயாரா உதயநிதி பேசும்போது கேட்டார் வரும் தேர்தலில் இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க கேட்டார் அவருக்கு மட்டுமல்ல உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது இன்னைக்கு உள்ளாட்சியில சட்டமன்றத்தில் அமைச்சரவையில நாடாளுமன்றத்தில் நாட்டையே திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அளவுக்கு செயல்படுகிற பல பேர் இருந்து வந்தவர்கள் தான் நாளைக்கு உங்களிலிருந்து பலதும் இந்த இடத்திற்கு வரணும் நிச்சயமாக வரத்தான் போறீங்க தயாராக இளைஞ தாய் வீட்டை இங்கே உதயநிதி சொன்ன மாதிரி சேர்த்துக்கணும் அவங்களுக்கு அரசியல் உணர்வை கொள்கைகளை திராவிட மாடல் அரசின் சாதனைகளை கொண்டு போங்க ஒவ்வொருத்தருடைய வாக்கும் நம்ம குடும்பத்தினுடைய வாக்குகளும் அவங்க நண்பருடைய வாக்குகளும் உதயசூரியனுக்கு நம்ம கூட்டணி கட்சிகளோட சின்னங்களுக்கு தான் கிடைக்கணும் கடந்த கால ஆட்சியாளர்கள் செய்த தவறுகளை குற்றங்களை துரோகங்களை மக்களுக்கு நினைவுபடுத்துங்க அவங்க திரும்பி வந்தா தமிழ்நாடு என்னென்ன ஆபத்துக்களை சந்திக்கும்னு மக்கள்கிட்ட சொல்லுங்க நாடே திரும்பி பார்க்கிற அளவுக்கு தமிழ்நாட்டை முன்னேற்றி இருக்கக்கூடிய நம்முடைய திட்டங்களை பத்தி எடுத்து சொல்லுங்க நான் உறுதியோடு சொல்றேன் நாட்டில் நாட்டில் என்ன உலகத்திலேயே எந்த ஆட்சியும் செஞ்சிருக்க முடியாத அளவுக்கு முத்திரை திட்டங்கள யாராவது செஞ்சிருக்காங்களா நம்ம ஆட்சிய மாதிரி நீங்களே பார்த்துருப்பீங்க நம்ம அரசோட திட்டங்களால பயனடைந்திருக்க முடிய பேட்டிகளை பல்வேறு ஊடகங்கள் வெளியிடுறாங்க அப்படி பேட்டி அளித்த ஒரு தாய் பேசுனாங்க தன்னுடைய பசங்க பணம் அனுப்பாவிட்டாலும் தனக்கு தேவையான மருந்து மாத்திரைகளை வாங்க கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் உதவியா இருக்குன்னு சுயமரியாதை உணர்வோடு பேசினாங்க இன்னொரு பட்டியல பூ வைக்கிற ஒரு தாய் ஒரு பெண் ஆயிரம் ரூபாயை வச்சு பூ வாங்குகிறேன் விடியல் பயணத்துல போய் அதை வித்துட்டு வரேன் இதையெல்லாம் முதலிடம் மாத்தி சம்பாதிக்கிறேன்னு சொன்னார் இப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோடிய முப்பது லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தோரு பெண்கள் தங்களுடைய தன்னம்பிக்கை கொடுத்திருக்கு கல்வியில் சிறந்த தமிழ்நாடு வெல்லும் தமிழ் பெண்கள் போன்ற நிகழ்ச்சிகளை ஏன் நடத்தணும் நம்முடைய திட்டங்களுடைய பயணிகள் பயனாளிகள் தன்னுடைய அனுபவங்களை அந்த சக்சஸ் ஸ்டோரியை எல்லா மக்களுக்கும் தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக நடத்தணும் இன்னும் நிறைய சக்சஸ் மனிதர்களை உருவாக்கணும் மகளிர் மாதிரிய காலேஜ் போற பசங்க தங்களுடைய செலவை தாங்களே பார்த்துக்க வேண்டும் என்று சொல்ற அளவுக்கு அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிற புதுமை பெண் மற்றும் தமிழ் புதலம் திட்டத்துல பன்னெண்டு லட்சத்துக்கு அதிகமான மாணவ மாணவிகள் பயன்படுறாங்க அது மட்டும் மட்டுமல்ல பசியோட ஸ்கூலுக்கு வந்துட்டு இருந்த பசங்க பலரும் இப்போ தினம் சூடா சுவையா சத்தா காலை உணவு சாப்பிடும்போது போது அவனுடைய அப்பா அம்மா நிச்சயம் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நினைச்சு பார்ப்பாங்க நான் முதலும் திட்டத்தில் படிச்சு நல்ல ஜாபுக்கு போற இளைஞர்கள் எல்லாம் நம்ம திராவிட மாடலுக்கு தேங்க்ஸ் சொல்றாங்க ஒவ்வொரு நாளும் யாருக்கையும் எதிர்பார்க்காம விடியல் பயண திட்டத்தில் கோடிக்கணக்கான இதுதான் எங்களுக்கான கவர்மெண்ட் மக்களை தேடி மருத்துவ திட்டத்தில் வீட்டுக்கே வந்து மாத்திரை மருந்துகளை வழங்கி போறாங்களே நலமாக இருக்கக்கூடிய ரெண்டு கோடியே ஐம்பத்தி மூணு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி எழுபத்தி அஞ்சு பேர்களும் பாராட்டுறாங்க நம்ம திராவிட மாநில அரசு எப்படி கேர் எடுத்து பாத்துக்கிறாங்க பாராட்டுறாங்க இப்படி நம்ம திராவிட மாடல் அரசுல லிஸ்ட் போட்டு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயும் சாதனைகளை ஒரு புக்கா போடுகிற அளவுக்கு தினமும் ஏராளமான திட்டங்களை இருக்கோம் தான் பொருளாதார வளர்ச்சியில தமிழ்நாடு இந்தியாவிலேயே நம்பர் ஒன் ஒன்றிய அரசு வெளியிடுகிற பல சர்வே ரிப்போர்ட் எல்லாவற்றிலும் நம்ம தமிழ்நாடு தான் டாப் இந்த திட்டங்களை பத்தியும் நீங்க இது எல்லாத்தையும் ஒவ்வொரு வீட்டையும் கொண்டு போய் நீங்க சேர்க்கணும் மற்ற கட்சிகள் எல்லோரும் தான் பிரச்சாரம் பண்ணுவாங்க தனிச்சு தெரியக்கூடிய உங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கணும் அந்த பிரச்சாரத்துல வழக்கமா திமுகவுக்கு ஓட்டுப்படாதவங்க கூட இளைஞர் அணியினுடைய உங்களுடைய அணியினுடைய அந்த கேம்ப் நீங்கள் நடத்துகிற பிரச்சாரம் அதிலேயே திமுகவுக்கு ஓட்டு போட கூடிய நல்ல வரணும் அப்படி ஒரு இம்பேக்டை நீங்கள் உருவாக்கணும் தேர்தல் நெருங்கி வந்துடுச்சு மக்கள் கிட்ட நீங்க சொல்லுங்க பத்தாண்டு கால தமிழ்நாட்டை படுபாதாளத்தில் தள்ளின அதிமுகவினர் தாங்கள் ஏதாவது உத்தமர்கள் போல வேஷம் போட்டுக்கிட்டு வந்து வாக்கு கேட்பாங்க அதேபோல் தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்வது மட்டுமே வழக்கமாக வச்சிருக்கக்கூடிய பாஜகவினர் வழக்கம் போல தன்னுடைய பொய் பரப்புரைகளை பரப்புவார்கள் பதற்றத்தை வச்சு சந்திக்கலாம்னு வருவாங்க இவங்க கிட்ட வாய் புத்தி அடிமை சேவகம் செஞ்சு கொண்டு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டோட உரிமைகளை தமிழுடைய சுயமரியாதை வைக்கலாம்னு நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலை செய்ய பல கூட்டங்கள் இருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் முன்னாடி இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா இன்னும் ஐம்பது ஆண்டுகள் முன்னோக்கி நடைபெற போறோமா இல்ல ஆண்டுகள் பின்னோக்கி இருக்க முயற்சி பண்றவங்களுக்கு அடிபணிய போறோமா ஆக அந்த கேள்விக்கு மக்கள் விடையளிக்க போற விடைதான் திராவிட மாடல் ஆட்சி டூ பாயிண்ட் ஓ அதுக்கு நீங்க எல்லாரும் கடுமையா உழைக்கணும் திராவிட முன்னேற்ற கழகத்தோட எதிர்காலத்தில் தான் தமிழ்நாட்டோட எதிர்காலம் தமிழகத்தோட எதிர்காலம் அடங்கியிருக்கு அந்த எதிர்காலம் பல நிறைஞ்சதா ஒளி நிறைஞ்சதா தமிழ்நாடு நம்பர் ஒன் என்று சிங்க நடை போடுகிறதாக அமையணும் நீங்க தான் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஒன் அடித்தளமாக இருக்கணும் இருப்பீங்களா நம்ம மிஷின் என்ன திராவிட மாடல் டூ நம்ம மிஷின் என்ன द्रावड़마டல் திரும்ப சொல்லுங்க சத்தமா சொல்லுங்க நம்ம மிஷன் என்ன அந்த வெற்றிக்கான பயணத்தை இன்றைக்கு தொடங்குங்கள் தொடங்குங்கள் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் தமிழக மக்கள் வந்து ரொம்ப தெளிவா தான் இருப்பாங்களே தவிர்த்து இதை அயோத்தி மாதிரி ஆக்கலாமே இதுல என்ன தவறுன்னு கேக்குறாரனா அப்ப அவர் எந்த அளவுக்கு இவர் கறிவு இருக்கு நைனார் நாகேந்திரன் அவர்களுக்கும் இதுலயே மக்கள் தெளிவா புரிஞ்சிருப்பாங்க அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க நேரடியாக நான் அப்படி தான் பண்ணுவோம் நாங்க பிஜேபியை உள்ள நுழைக்கிறதுக்கு ஆர்எஸ்எஸ் மூலமா எல்லா காரியங்களையும் நாங்க இதெல்லாம் வந்து ஒரு சின்ன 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 விஷயங்கள் அப்படியே குட்டி குட்டியா அரிச்சு அப்படியே பெரிய பூதாகரமா ஆக்கி அதுல ஒரு சந்தோஷப்படுறதுதான் பிஜேபியோட நோக்கம் என்னன்னா தமிழக மக்களுடைய நிம்மதியை கெடுக்கும்